இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி ஓராவது அதிகாரமானது மோயிசன் தன்னுடைய முதிர்ந்த வயதில் நூற்றி இருபது வயது, இனி நான் கண்டிப்பாக நடமாட முடியாது, நான் உங்களோடு வர முடியாது, அதனால் எனக்கு பதிலாக கடவுள் சொன்னவாறு யோசுவாவை நியமிக்கிறார். அவரை அழைத்து கடவுள் திட்டத்தின்படி கடவுள் ரெண்டு பேரையும் அந்த கூடாரத்தின் கீழ் வரவழைக்கிறார். ரெண்டு பேர் மீதும் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த பாலும் தேனும் அந்த நாட்டில யோசுவா அவர்களை வழி நடத்துவார். அவர்களுக்கு சொன்ன அந்த வார்த்தையானது மிக ஆசீர் ஆசீர்வாதமாக உள்ளது. நீ பயப்படாத, அஞ்சாத, வலிமை பெற்றிரு, துணிவுகொள், அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு முன் செல்வார், உன்னை விட்டு விலகுவதும் விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அருமையான வாக்குத்தத்தம் இதுதான். மோசே யோசுவாவுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி. கடவுளுடைய வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொண்டு நீ அவர்களை வழிநடத்து என்பதையும் ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகின்ற பொழுது அவர்கள் முன்னாடி வந்து மேகத்தூணாக இறங்கி மோசேயிடம் பார்த்து சொல்றார், நீ கண்டிப்பாக இறந்து போன பிற்பாடு இந்த மக்கள் மறுபடியும் என்னை கண் விட்டு ஓடி போவாங்க, அவர்கள் வேற்று தெய்வங்களை வணங்குவார்கள், என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்க மாட்டாங்க. அந்த தருணத்தில் அவர்கள் நாம் அவர்கள் மேல் நான் சினம் கொள்ளுவேன், என் சினத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்ற அந்த திண்ணமான நடக்க இருக்கிற அந்த காரியங்களையும் மோசேக்கு அவர் எடுத்து சொல்லுகிறார். அவருடைய சின கணமானது மிக கொடுமையாக இருக்கும் என்பதையும் கொடுக்கிறார். அதோடு அவர் சொல்கிறார், நான் சொல்லக்கூடிய இந்த பாடலை நீ எழுதி அந்த மக்கள்கிட்ட கொடு. இந்த பாடல் அவர்கள் செய்த அனைத்து தவறுகளுக்கும் மீறிய கட்டளைகளுக்கும் எனக்கு எதிராக புரிந்த பாவங்களுக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும் என்பதையும் அவர் வலியுறுத்துகிறார். இது அவ்வாறே நடக்கிறது. இது இந்த அதிகாரத்தை நாம் கேட்கும் பொழுது நினைத்து பார்ப்போமே, கடவுள் எல்லாம் அறிந்தவராக இருக்கிறார். வரப்போகிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம் வாழ்விலும் அதை அறிந்தவராக அந்த தெய்வம் இருக்கிறார். எனவே அவருடைய பாதத்தில் நம்மை சமர் சமர்ப்பித்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
மோசே தொடர்ந்து பின்வரும் வார்த்தைகளை இஸ்ரேல் அனைவருக்கும் கூறினார். அவர் சொன்னது, இன்று எனக்கு வயது நூற்றி இருபது, இனி என்னால் நடமாட இயலாது. மேலும் நீ யோர்தானை கடக்க மாட்டாய் என்று ஆண்டவர் எனக்கு கூறியுள்ளார். உன் கடவுளாகிய ஆண்டவரே உன் முன் செல்வார். அவரே உன் முன்னின்று இந்த வேற்றினங்களை அழிப்பார். நீ அவற்றுக்கு உரிமை உரியவற்றை உடமையாக்கிக் கொள்வாய். ஆண்டவர் சொன்னபடி யோசுவா உனக்கு முன்பாக செல்வான். எமோரியனுடைய மன்னர்களான சீகோனுக்கும் ஓகுக்கும் அவர்களுடைய நாட்டுக்கும் செய்தது போல ஆண்டவர் அவற்றுக்கும் செய்து அவர்களையும் அழிப்பார். ஆண்டவர் அவர்களை உங்களிடம் ஒப்படைப்பார். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் கட்டளைகளின்படி நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். வலிமை பெறு, துணிவுகொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உன் முன் செல்வார். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். பின்னர் மோசே யோசுவாவை வரவழைத்து இஸ்ரேல் அனைவர் முன்னிலையிலும் அவரிடம் கூறியது, வலிமை பெறு, துணிவுகொள். இவர்களுக்கு கொடுப்பதாக இவர்களுடைய மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டுக்குள் இந்த மக்களோடு நீ செல்ல வேண்டும். அதை இவர்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு செய்ய வேண்டும். ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. பின்னர் மோசே இந்த திருச்சட்ட நூலை எழுதி ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை சுமக்கின்ற லேவியினுடைய வழிவந்த குருக்களிடமும் இஸ்ரேலுடைய தலைவர்கள் அனைவரிடமும் ஒப்படைத்தார். மேலும் மோசே அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது, விடுதலை ஆண்டாகிய ஒவ்வொரு ஏழாம் ஆண்டின் முடிவில் வரும் கூடார விழாவில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் அந்த இடத்தில் இஸ்ரேல் அனைவரும் அவர் முன்னிலையில் வந்து கூடும்போது அவர்கள் அனைவரும் கேட்ட திருச்சட்ட நூலை அவர்களுக்கு உரக்க வாசியுங்கள். மக்களை ஒன்று திரட்டுங்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் உங்கள் நகரில் வாழும் அந்நியரும் அதை கேட்டு அறிந்து கொள்ளட்டும். அவர்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி இத்திருச்சட்டத்தினுடைய வார்த்தைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருக்கட்டும். இவற்றை அறியாத அவர்களுடைய புதல்வர்கள் நீங்கள் யோர்தானை கடந்து உடமையாக்கிக் கொள்ளப் போகும் மண்ணில் வாழும் நாளெல்லாம் இவற்றை கேட்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி அஞ்ச கற்றுக்கொள்ளட்டும்.
பின்னர் ஆண்டவர் மோசேயிடம், நீர் இறக்கும் நாள் நெருங்கிவிட்டது, யோசுவாவை கூப்பிடு, இருவரும் சந்திப்பு கூடாரத்துக்கு வாருங்கள், நான் அவனுக்கு பணி பொறுப்பு தர வேண்டும் என்றார். அவ்வாறே மோசேயும் யோசுவாவும் போய் சந்திப்பு கூடாரத்தில் நின்றனர். ஆண்டவர் கூடாரத்தின் மேகத்தூணில் தோன்றினார். மேகத்தூண் கூடாரத்தின் நுழைவாயில் நின்றது. அப்பொழுது ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ உன் மூதாதையரோடு துஞ்சம் போகிறாய். இந்த மக்கள் தாங்கள் போகவிருக்கும் அந்த நாட்டில் கிளர்ந்தெழுந்து வேற்று தெய்வங்களை பின்பற்றி கள்ள உறவு கொள்வார்கள். அவர்கள் என்னை விட்டு விலகி நான் அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மீறுவார்கள். அப்போது எனது சினம் அந்நாளில் அவர்களுக்கு எதிராக கனல் விட்டு எரியும். நான் அவர்களை கைவிடுவேன். அவர்களிடமிருந்து என் முகத்தை மறைத்துக் கொள்வேன். அவர்கள் அறியும்படி பல தீங்குகளும் இன்னல்களும் அவர்கள் மேல் வரும். அந்நாளில் அவர்கள், நம் கடவுள் நம்மோடு இல்லாததால் அன்றோ இத்தகைய தீங்குகள் நமக்கு வந்துள்ளன என்பார்கள். அவர்கள் வேற்று தெய்வங்களை அணுகி செய்த அந்த தீய செயல்கள் அனைத்தின் பொருட்டும் அந்நாளில் நான் என் முகத்தை மறைத்து கொள்வேன். எனவே இப்பொழுது நீ இந்த பாடலை எழுது, அதை இஸ்ரேல் மக்களுக்கு கற்றுக்கொடு, அதை அவர்கள் நாவில் வை. அதனால் இந்த பாடலே இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக நான் தரும் சான்றாக விளங்கும். ஏனெனில் அவர்களுடைய மூதாதையருக்கு ஆணையிட்டு சொன்ன பாலும் தேனும் நிறைந்து வழியும் நாட்டுக்குள் நான் அவர்களை கொண்டு போனதும் அவர்கள் உண்டு நிறைவு பெற்று கொழுத்து போவார்கள். அப்போது அவர்கள் வேற்று தெய்வங்களை அணுகி அவற்றுக்கு ஊழியம் செய்து எனக்கு சினமூட்டுவார்கள். என் உடன்படிக்கையையும் மீறுவார்கள். பல்வேறு தீங்குகளும் இன்னல்களுக்கும் அவர்கள் மேல் வரும்போது அவர்களுடைய மரபினரினுடைய வாய் பாடலை மறந்து போகாதிருக்கும். இப்பாடலே அவர்களுக்கு எதிராக சான்று பகரும். ஏனெனில் இப்பொழுதே அவர்கள் தீட்டியுள்ள அந்த திட்டத்தை நான் ஆணையிட்டு கூறிய நாட்டுக்குள் அவர்களை கொண்டு போகும் முன்பே அறிவேன் என்றார். ஆகையால் மோசே இப்பாடலை அன்றே எழுதி இஸ்ரேல் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மேலும் ஆண்டவர் நூனின் மகனாகிய யோசுவாவுக்கு கட்டளையிட்டு கூறியது, வலிமை பெறு, துணிவுகொள், ஏனெனில் நீ இஸ்ரேல் மக்களை நான் அவர்களுக்கு ஆணையிட்டு கூறிய நாட்டுக்குள் கொண்டு போவாய், நான் உன்னோடு இருப்பேன். மோசே இத்திருச்சட்டத்தினுடைய வார்த்தைகளை ஒரு நூலாய் எழுதி முற்றிலும் முடிந்த பின்பு ஆண்டவனுடைய உடன்படிக்கை பேழைக்குள் தூக்கி வந்த லேவியரை நோக்கி கட்டளையிட்டு கூறியது, இத்திருச்சட்ட நூலை எடுத்து உங்கள் கடவுளாகிய ஆண்டவனுடைய உடன்படிக்கை பேழையின் அருகில் வையுங்கள். அங்கே அது உங்களுக்கு எதிரான சான்றாக இருக்கும். ஏனெனில் நான் உங்கள் கலக குணத்தையும் முரட்டு பிடிவாதத்தையும் அறிவேன். இன்று நான் உங்களுடன் உயிரோடு இருக்கையில் ஆண்டவருக்கு எதிராக கலகம் செய்கிறீர்கள். நான் இறந்த பின் இன்னும் எவ்வளவு செய்வீர்களோ? எனவே உங்கள் குலங்களின் தலைவர்கள் அனைவரையும் உங்கள் அலுவலர்களையும் ஒன்று கூட்டுங்கள். அவர்கள் கேட்க நான் இவ்வார்த்தைகளை எடுத்துரைத்து அவர்களுக்கு எதிராக விண்ணையும் மண்ணையும் சான்றாக வைப்பேன். ஏனெனில் நான் இறந்த பின் நீங்கள் கெட்டு சீரழிவீர்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட வழிகளிலிருந்து விலகி ஆண்டவரினுடைய முன்னிலையில் அருவருப்பானவற்றை செய்வீர்கள். நீங்கள் செய்து கொள்ளும் சிலை சிலைகளால் அவருக்கு சினமூட்டுவீர்கள். ஆகையால் இறுதி காலத்தில் உங்களுக்கு தீங்குகள் நேரிடும் என்பதையெல்லாம் நான் அறிவேன். பின்னர் இஸ்ரேல் திருப்பேரவை முழுவதும் கேட்க மோசே பின்வரும் பாடலின் வார்த்தைகளை அனைத்தையும் சொன்னார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.